<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். கடாஅக் களிற்றின்மேல் கட்படாம் மாதர் படாஅ முலைமேல் துகில். அப்படின்னு என்ன அர்த்தங்க? அதாவது பெண்களின் சாயாத முலைமேல் அணிந்த ஆடை எப்படி இருக்குதாம்? மதம் பிடித்த யானையின் மேல் இட்ட ஒரு ஆபரணம் போல இருக்காம். அதாவது நம்ம வந்து திருவிழாலெல்லாம் பார்த்துருப்போம், யானைக்கு வந்து நெற்றியில் வந்து அப்படி ஒரு அழகான ஒரு ஆபரணம், அப்படியே ஒரு கோல்டு கலரில் இருக்கும் பார்த்தீங்களா? அது வந்து அதனுடைய கண்ணை மறைப்பது போல நம்ம அந்த நெற்றியில் அந்த தலையிலேருந்து அப்படியே இது வரைக்கும் போட்டிருப்பாங்க பாருங்கள், யானைக்கு போட்டிருப்பாங்க. இது பொதுவாக நம்ம வந்து இங்கே கேரளாவில் வந்து அதிகமாக பார்க்கலாம், யானைக்கு வந்து போட்டிருப்பாங்க. அதே போல் தமிழ்நாட்டிலையும் நம்ம வந்து பார்க்க முடியும், சரிங்களா? அப்போ ஒரு மதம் பிடித்து கொல்லக்கூடிய, அதை மதம் பிடித்த யானை கொல்லுதற்குரிய மதம் பிடித்த யானைக்கு வந்து எப்படிமா ஒரு வந்து ஒரு ஒரு துணி போல் அதை கண்ணை மறைக்கக்கூடிய ஒரு ஆபரணம் போல் போட்டிருக்கலாம், அது போல் இருக்கான். எது? பெண்கள் வந்து தன்னுடைய மார்பகத்தில் அணிந்திருக்கக்கூடிய ஆடை துகில் அப்படின்னு வந்து யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார், சரிங்களா? நன்றி, வணக்கம்.